இந்த வாப்பாமாருக்கு ஒரு புத்தியை சொல்லணும். பதினெட்டு வயசு வரைக்கும் பிள்ளைய நல்லா பெத்து, பத்தொன்பது வயசு வயசு வரைக்கும் பொத்தி பொத்தி வளர்த்து, யார கண்ணிலையும் பட்டுடாம யாரும் தொட்டுடாம அந்த பிள்ளைய பாதுகாப்பாக கட்டி காத்து படிக்க வச்சு பணத்தை கொடுத்து கேட்குகிற ஆடைகள் எல்லாம் அன்போடு வாங்கி கொடுத்து கேட்ட நகையெல்லாம் வாப்பா வாங்கி கொடுத்து பதினெட்டு வயசுக்கு பிறகு பத்தொன்பது வயசுக்கு பிறகு ஒரு மாப்பிள்ளைய கல்யாணம் முடிக்கிற நேரம் பதினெட்டு வயசும் பத்தொன்பது வயசு வரைக்கும் வீட்டுல மானத்தோடு இருந்த பொம்பளை பிள்ளை, மரியாதையோடு இருந்த பொம்பளை பிள்ளை, யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு கட்டுப்பாடோடு வாழ்ந்த பொம்பளை பிள்ளை கல்யாணம் என்று சொல்லி வந்த உடனேயே வாப்பாக்காரன் வெக்கங்கட்ட வாப்பா, வெக்கங்கட்ட உம்மா, இந்த பொம்பளை பிள்ளைய எங்க கொழும்புல ரெண்டு லட்சம் ரூபா மூன்று லட்சம் ரூபா கொடுத்து பொம்பளைய சோடிக்கிறாங்க. இங்க வசதி குறைஞ்சதுனால ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருபத்தையாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் பதினையாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து பொண்ணை சோடிக்கிறாங்க. பிரச்சனை இல்ல, ஒரு பொம்பளைய அழகா ஆக்கி மாப்பிள்ளைக்கு காட்டுறது என்பது தப்பு இல்ல, இஸ்லாமிய வரையறைக்குள் நின்று. ஆனா நல்ல உடுப்ப கலட்டி போட்டு, நல்ல பக்குவமான உடுப்ப கலட்டி போட்டு, பதினெட்டு பதினெட்டு பத்தொன்பது வருஷம் நல்ல அழகான உடுப்போடு வாழ்ந்த பிள்ளைய கொண்டு போய் மேக்கப் ரூம்ல வச்சு உடுப்ப கலகலன கலட்டி போட்டு நெட்டு உடுப்பையும் கொசு வலையையும் போட்டு அப்படியே உடுத்தாட்டி பின்னால ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் புடவைய தூக்குறதுக்கும் முன்னால ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் பூவை தூக்குறதுக்குமாக இரண்டு பொம்பளை பிள்ளைகளையும் நாலு பொம்பளை பிள்ளைகளையும் செட் பண்ணி பின்னாம் பெரிய ஒரு ஹோலில் நல்ல உடுப்ப கலட்டி போட்டு நெட்டு உடுப்ப உடுத்தாட்டி வச்சு வாரவன் போறவன் எல்லாம் எந்த பொம்பளை பிள்ளைய பாடுறா என்று சொல்லுகிற வாப்பா மாறி இருக்கிறார்களே, வெக்கங்கட்டவர்கள், வெக்கங்கட்டவர்கள். அப்படிப்பட்ட மாப்பிள மாறி, அப்படிப்பட்ட மாப்பிள மாறி இருக்கிறானே, என்னடா இது வாழ்க்கை? அடே, நீ அனுபவிக்க வேண்டியவள, நீ பார்க்க வேண்டியவள, நீ ருசிக்க வேண்டியவள, நீ தீண்ட வேண்டியவள, ஊரே உலகமே பார்த்து தீண்டட்டும், ரசிக்கட்டும், பார்க்கட்டும், அழகுல பார்த்து மயங்கட்டும் என்று சொல்லி முன்னால வச்சு போட்டு மச்சானும் மச்சினனும் கும்மி அடிக்கிறீங்களே, இதுவா இஸ்லாமிய திருமணம்? இதுவா இஸ்லாமிய திருமணம்? இந்த திருமணத்தில் எப்படி பரக்கத் இருக்கும்? இந்த திருமணம் எப்படி நீடோடி காலம் சந்தோஷமாக சமுதாயத்தோடு சேர்ந்து வாழும்? அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, என்ன இன்றைக்கு பொண்ணை சோடிக்கிறாங்க பாருங்க, நடக்குதா இல்லையா? அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர கேட்கிறேன், அல்லாஹ் அருள் செய்த மாப்பிள்ளைமார்களை தவிர, அல்லாஹ் அருள் செய்த பெற்றோர்களை தவிர, அல்லாஹ் அருள் செய்த தாய்மார்.